ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் அழகான ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அங்கே பெரியாழ்வார் என்ற பக்தி நிறைந்த ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் கோவிலுக்காக மலர்கள் வளர்த்து திருமாலின் புகழ் பாடல்களை பாடி வாழ்ந்தார். ஒருநாள் காலை தோட்டத்தில் மலர் பறித்துக் கொண்டிருந்த பெரியாழ்வார் ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டார். சுற்றி பார்த்தபோது துளசி செடியின் அருகில் ஒரு குழந்தை பெண். அவள் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி. இது நிச்சயம் பெருமாள் கொடுத்த பரிசு என்று நம்பி அந்த குழந்தையை வீட்டிற்கு எடுத்துச் சென்றார். அவளுக்கு வைத்த பெயர் கோதை. கோதை சின்ன வயதிலேயே கண்ணன் கதைகள் கேட்க ஆசைப்பட்டாள். கண்ணன் புல்லாங்குழல் ஊதுவது, கோபிகளுடன் விளையாடுவது எல்லாம் அவள் மனதில் ஆழமாக பதிந்தது. கண்ணனே, நீயே என் வாழ்க்கை என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். பெரியாழ்வார் தினமும் கோவிலுக்காக மலர் மாலை தயார் செய்வார். ஒரு நாள் அவர் இல்லாத நேரத்தில் கோதை அந்த மாலையை எடுத்து கண்ணாடி முன்னால் நின்று அதை தன் கழுத்தில் அணிந்தாள். இந்த மாலை என் கண்ணனுக்கு அழகாயிருக்கும் என்று சிரித்தாள். பின் அதை மீண்டும் கோவிலுக்கு வைத்தாள். இதைக் கண்ட பெரியாழ்வார் மனம் உடைந்தது. அணிந்த மாலையை எப்படி இறைவனுக்கு கொடுப்பது என்று புதிய மாலை செய்தார். அன்றிரவு பெருமாள் கனவில் தோன்றினார். பெரியாழ்வாரே, கோதை அணிந்த மாலையே எனக்கு மிகவும் பிடித்தது. அவள் அணிந்த மாலையே எனக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று கூறினார். அந்த நாளிலிருந்து கோதை ஆண்டாள் ஆனாள். இறைவனை ஆண்டவள். ஆண்டாள் வளர வளர அவளின் பக்தி பெருகியது. மார்கழி மாதம் வந்தது. அதிகாலை எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி கண்ணனை புகழ்ந்து பாடினாள். அந்த முப்பது பாடல்களே திருப்பாவை. இன்றும் மார்கழி மாதம் வந்தால் வீடுகளிலும் கோவில்களிலும் திருப்பாவை ஒலிக்கிறது. ஆண்டாள் வயது வந்ததும் பலர் திருமணத்தை பற்றி பேசினர். ஆனால் ஆண்டாள் உறுதியாகச் சொன்னாள், நான் மணமுடிப்பது கண்ணனை மட்டுமே. பெரியாழ்வார் இதை இறைவனிடம் ஒப்படைத்தார். ஒரு நாள் ஆண்டாள் ஸ்ரீரங்கம் கோவில் செல்ல விரும்பினாள். பெருமாள் முன் நின்று ஆழ்ந்த பக்தியுடன் கண்களை மூடினாள். அப்போது அனைவரும் பார்த்து கொண்டிருக்க ஆண்டாள் மெதுவாக பெருமாளில் லயித்தாள். அவள் இந்த உலகை விட்டு மறையவில்லை, இறைவனுடன் இணைந்தாள்.